வந்தே மாதரம். இது நம்ம அதானி நிலக்கரி ஊழல் பற்றி ஒரு பெட்டிஷன் அமைச்சிருந்தேன். Central Bureau of Investigation, Anti Corruption Branch, third floor, Shastri Bhavan, Hart House Road, Chennai ஆறு. Email telephone number two eight two seven double nine two. எட்டு நம்பர் இருக்கணும், ஏழு நம்பர் தான் இருந்தது. இன்னொரு நம்பர் கரெக்டாக போட்டுருக்காங்க. எனக்கு வந்து பதினெட்டாம் தேதி பதில் வருது. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதில் வருது. என்ன பதில் வருதுன்னா, J Mohanraj, General Secretary, Jebamani Janata Party, number thirty three, second street, East Prambaram, Chennai நாலு. Please refer to your letter cited on the above subject. In this regard, it is to inform that your complaint dated eleven eight two thousand twenty-two was forwarded to the Chief Vigilance Officer, Ministry of Coal, New Delhi on seventeen eight two thousand twenty-two for necessary action at their end. Adani நிலக்கரி ஊழல் புகார் தேதி பதினொன்று பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமிச்ச பெட்டிஷனை பதினேழு எட்டு அங்கே அமிச்சிட்டாங்களாம். எங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் கோல் விஜிலன்ஸுக்கு. திருடங்கிட்டே அமிச்சா எப்படி விசாரிப்பான் அவன்? அவன் தான் திருட்டுத்தனம் பண்ணியிருக்கான். அவங்கெல்லாம் அதானியோடைய சம்பளத்தில் தான் குடியிருப்பான், வாழ்க்கை வசதியாக இருப்பாங்க. அது நம்ம சிபிஐ வந்து விசாரிட்டான்னு சொன்னால், சிபிஐ அதுக்காக தான் இருக்குது. மத்திய அரசாங்கத்தில் ஏதாவது ஃப்ராட் நடந்ததுன்னா அதை விசாரிக்காக தான் சிபிஐ இருக்குது. அதை விட்டுட்டு இவர் அங்கே அமிச்சிட்டாராம். அங்கே அமிச்சிட்டு எனக்கு பதில் கொடுத்துட்டாரு. அதில் வந்து ஒரு டெலிஃபோன் நம்பர் தப்பாக இருந்தது. ஏழு நம்பர் இருக்குது. ஐயா, டெலிஃபோன் நம்பர் தப்பாக இருக்குது, அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் திருப்பி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பெட்டிஷன் போட்டேன். ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக சூப்பரண்டா போலீஸில் போட்டு correction of telephone number in your reference number அப்படின்னு அந்த நம்பர்லாம் போட்டு two eight two seven double nine two இருக்குது, எட்டு நம்பராக மாற்றுங்க. It should be in eight digits. I expected I never expected such a mistake from C B I. How long the Chief Vigilance Officer, Ministry of Coal, New Delhi will take to act on my complaints regarding Adani coal scandal? Please acknowledge the receipt of this letter dated nine ten two thousand twenty-three as per government rules. Thanking you in the service of the nation. Post office, Chief uh, Speed Post அமைச்சர் ரசீது. ஊழல் இல்லை, ஊழல் இல்லைன்னு சொல்கிறாங்க மோடி அரசில். இது விசாரிச்சா தெரிஞ்சு போக போகுது. ஆனால் ஒரு போய் எதிர் எதிர்கட்சிக்காரன், சோனியா கட்சிக்காரன் எவனும் விசாரிக்க மாட்டான். எல்லாருக்கும் கட்டிங் போயிருக்கும், பயங்கரமான கட்டிங் போயிருக்கும். நானும் நமக்கு கொஞ்சம் கட்டிங் வரும்னு தான் நினச்சேன். அதை வச்சு தான் ஒரு அட்வொகேட்டுகிட்ட சொன்னேன், சிபிஐயில் இருந்த அட்வொகேட்டுக்கிட்ட, சார் கொஞ்சம் என்னென்னு பாருங்கள் சார், நான் பணமெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால் கொஞ்சம் எப்போ ஏற்பாடு பண்ணுங்கள் சார் என்ன. அவர் ஏற்பாடு பண்ணாருன்னு தெரியல. ஆனால் இந்த தபால் வந்தது எனக்கு. நாங்கள் அதை இது காமிச்சிட்டோம், சீஃப் விஜி விஜிலன்ஸ் செல்லு காமிச்சிட்டோம் கோல் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி. அதனால் யாராவது நிஜமாகவே போராளிகள் இருந்தீங்கன்னா பா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பா பாடம் கற்பிச்சு கொடுக்கணும். அவர் சோனியா ராகுல் காந்தியெல்லாம் உளறிட்டு தான் இருப்பான். அவங்களுக்கு கேஸெல்லாம் போட முடியாது. கேஸை போட்டாச்சுன்னா ஏதாவது இந்த மாதிரி கேஸெல்லாம் போட்டிங்கன்னா டக்குன்னு சந்திராசாமின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
சந்திரசாமி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஓடி போயிடணும், ஊரை விட்டு ஓடி போயிடணும். அதான் அதெல்லாம் போட மாட்டாங்க. அதனால் பாஜக ரொம்ப யோக்கியமான கட்சி, அவங்க ஊழலே பண்ணலை, அதானி ஊழலே பண்ணல பண்ணலை அதானிக்கும் மோடிக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்கிறத அடித்து உடைக்கணும்னா இந்த வழக்கை பிஐஎலாக போடணும். நான் போய் போட்டால் ஜட்ஜி பணக்காரர் ஆகிடுவார். அதனால் நான் என்னால் போட முடியாது. யாராவது இதே மாதிரி தகராறு பண்ணி கேட்டு ஒரு புதுசாக ஒரு கேஸ் போடுங்க. உள்ள அதானி ஜெயிலுக்கு போட்டோம். ஜெயிலுக்கு போகிறாரு இல்லையா, அட்லீஸ்ட் அட் ஜாமீனாவது முன் ஜாமீனாவது வாங்குவார். வாங்கி வாங்க வாங்கிட்டு தடை விதிச்சு வச்சுக்கிட்டாங்க. அப்படியே தடை ஜென்மத்துக்கு தடை இருக்கும். அதனால் யாராவது டக்குன்னு முடிவெடுங்க. இந்த சிபிஐக்கு டெலிஃபோன் நம்பரே ஒழுங்காக போட தெரியல. இதுக்கு கூட ஒரு பதில் கொடுக்க சரிங்க சார், தப்பு தவற சுட்டி காட்டினதுக்கு ரொம்ப நன்றி, நாங்கள் நம்பரை மாற்றிட்டோம் சார். அது கூட பதில் போட கூட சிபிஐ சிபிஐயில் துப்பு இல்லை. நான் இந்த சிபிஐயில் தான் மூன்று வருஷம் குப்பை கொட்டினேன், எண்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தெட்டு வரைக்கும். ஒரே ஒரு சின்ன கேஸ் மாத்திரம் சொல்லிடுறேன். எப்போ பாரு என்னடா இருந்தாலும் உளறிட்டு இருக்கான்னு நினைக்காதுங்க. ராஜி நம்ம நான் அந்த சிபிஐ லஞ்ச ஒழிப்பு பிரிவில் இருக்கும்போது ஒரு டிஎஸ்பி வந்து எனக்கு ஒரு கேஸை கொடுத்தாரு, இன்கம் டேக்ஸ் கேஸை. மோகன்ராஜ் இந்த கேஸை நீங்கள் பாருங்கள், இன்கம் டேக்ஸ் கேஸு தொண்ணூற்றி ஏழு ரீஃபண்டு. இந்த ரேஸ் கோர்ஸில் போய் ஜெயிச்சாங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் இது பிடிச்சிருவாங்க, டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க, டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. அதை ரீக்ளைம் பண்ணியிருக்கான் ஒரு ஆள். அதில் வந்து ஒரு ஆளை ஒரு ஆளை வேறு அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த ஆளை நீங்கள் பார்த்து நம்ப நம்பி நம்பலாங்க, you can you can take him to confidence, very nice person அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி ரெண்டு வருஷமும் நான் ரெண்டு மாதமும் நான் அவனை சார் வாங்க விருதுநகர் போகலாம், விஜயவாடா போகலாம், அங்கே போகலாம், பெங்களூர் போகலாம், வேலூர் போகலாம் அப்படின்னு சொல்லி யாரோ விஜயகுமார் தேடி போகலாம் சார் போகலாம் சார் அழைச்சிக்கிட்டே இருந்தான். சிபிஐக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் உண்டு. ஒன்று நாங்கள்லாம் மோட்டர் சைக்கிளில் போய் பின்பக்கமாக ஏறி தான் போவோம், தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஒரு நாள் எங்கேயோ ரேடு போட்டு முன்பக்கமாக போனேன். பார்த்தா விசிட்டர்ஸ் புக்கை தற்செயலாக பார்த்தா விசிட்டர்ஸ் புக்கில் அந்த தொண்ணூற்றி ஏழு ஃபைலில் இருக்கிற இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் இருக்கிற கையெழுத்து ஒத்து போகுது. பார்த்தா நம்மால் தான் வந்திருக்காரு நம்மளை பார்க்குறதுக்கு. உள்ளே போனேன், செம உதா அவருக்கு. ஏன்டா நான் ஏன் இவ்வளோ நாளாக என்னை ஏமாத்திட்டியா நீ அப்படின்ட்டு போச்ச உடனே அவர் அன்றைக்கி சாயங்காலம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு எங்கள் அம்மாட்ட வந்திருக்காரு வீட்டுக்கு, மயிலாப்பூரில் வந்து, அம்மா அம்மா அண்ணன் ஒரு கேஸ் பண்ணுறாருமா, அந்த கேஸை விட்டுற சொல்லுங்கள், விட்டு அஞ்சு லட்ச ரூபா தரேங்கிறாருமா. எப்போ எண்பத்தி ஆறில் அஞ்சு லட்சம். எங்கள் அம்மா செருப்பால் அடிப்பேன் வெளியே போகல அப்படின்ட்டாங்க. அப்புறம் மாடியில் என் ஒய்ஃப்ட்ட போய் பார்த்துருக்காங்க. என் ஒய்ஃப் எங்கள் அத்தை செருப்பால் அடிப்பேனாங்களா, நான் விளக்கு மாத்திரை அடிப்பேன் போய் அப்படின்ட்டாங்க. அப்புறம் மறுநாள் ஆஃபீஸுக்கு போனேன். டிஐஜி கூப்பிட்டாரு. டிஐஜி அப்போ கூப்பிடல, ஒரு வாரம் கழிச்சு தான் கூப்பிட்டாரு. மறுநாள் வந்தால் மறுநாள் அடி அவனுக்கு. அடித்த உடனே அவர் பெரிய கையில் ஒரு பேண்டேஜ் போட்டுக்கிட்டு நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்னை சிபிஐயில் அடித்து கையை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு வாரம் கழித்து என்னை எங்கள் டிஐஜி கூப்பிட்டாரு. என்ன மோகன்ராஜ் எது என்ன பிரச்சனை, எதுக்கு அவன் கையில் கட்டு போட்டுருக்கான், அவன் யார் தெரியுமா உங்களுக்கு? நான் தெரியாது சார் அப்படின்னு. ஃப்ராட் பண்ணியிருக்கான் சார், பெரிய ஃப்ராட், என்னை ரொம்ப அழுகழிச்சிட்டான். ஃப்ராடு பண்ணதே இவன் தான், இவன் தான் டிஜி, இவனோட கையில் தான் தொண்ணூற்றி ஏழு ஃபைல் இருக்குது இன்கம் டேக்ஸ் கேஸில், இவனே ஃப்ராடு பண்ணியிருக்கான் சார். வீ ஓஹோ உங்கள் வீட்டுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன்னா உடனே நீங்கள் அவனை அடித்து கையை உடச்சிங்க அப்படி தானே, அவன் யார் தெரியுமா அப்படின்னாரு. தெரியாது சார், தெரியாது சார் அப்படின்னு. நடிகை வைஜெயந்தி மாலாவோட ஆடிட்டர் இருப்பான் அவன், நடிகை வைஜெயந்தி மாலாவோட ஆடிட்டர். அவருக்கு அந்த அதுக்கு முந்தின நாள் அவர் அதாவது என்கிட்ட என்னை கூப்பிட்றதுக்கு முதல் நாள் அவர் வைஜெயந்தி மாலாவை பார்த்துருப்பார் போல இருக்கு ஏதோ ஃபங்க்ஷனில். இதை நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில். என்ன உங்கள் ஆஃபீஸில் ரொம்ப நேர்மையான ஆள் இருக்கார் போல இருக்க, அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்கணும்னு வந்து கையை உடச்சிட்டார் அவர், அவங்க வீட்லேயும் பயங்கர நேர்மையாக இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அதனால தான் இப்போ சி மோடி ஆட்சியில் ஊழல் இல்லை ஊழல் இல்லைன்னு சொல்கிறவங்களாம் தயவுசெய்து இந்த அதானி இந்த ரெஃபரன்ஸை எடுத்துக்கிடுங்க. என்கிட்ட கேட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக இருக்கேன். நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா டீட்டெயில் தரேன். கேஸை போடுங்க, அதானி ஜெயிலுக்கு அனுப்பலாம். ஜெய்ஹிந்த்.